வணக்கம். பல சமயம் நம்முடைய வலிமை தான் நம்முடைய பலவீனமாக மாறும். அதாவது நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தே வந்து நம்மளுடைய வீக்னஸாக மாறும். ஃபார் எக்ஸாம்பிள், அதிக தைரியம் சில நேரங்களில் அவசர முடிவுகளுக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி நம்முடைய பலவீனங்களையே நாம் மாற்ற முயற்சி செய்தால் அவை நம்முடைய ஸ்ட்ரென்த்தாக மாறும். நாம் எல்லோரும் வீக்னஸ் உள்ளவர்கள். ஆனால் அவற்றை ஒப்புக்கொண்டு அதை மேம்படுத்த முயற்சி செய்யும் மனப்பாங்கு இருந்தால் நாம் நாளை நமக்கே புதிதாக உருவாகலாம். நீங்கள் உங்கள் வலிமைகளை சரியாக பயன்படுத்துகிறீர்களா? நீங்கள் உங்கள் பலவீனங்களை வலிமையாக்க முயற்சி செய்கிறீர்களா? நீங்கள் உங்கள் பலவீனங்களை நேர்மையாக ஒப்புக்கொள்கிறீர்களா? நாம் ஒப்புக்கொள்கிற அந்த ஒரு நிமிடம்தான் நம்மை புதிய பாதைக்கு அழைத்துச் செல்லும் முதல் வெற்றி. இன்று ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் மாற்றம், உங்கள் முன்னேற்றம், உங்கள் வெற்றி தான். நன்றி.